ரத்த உறவுகள் சப்ஜெக்ட் எல்லாம் ஒப்பிடாதீங்க இந்த புள்ளி அந்த புள்ளியோட ஒப்பிடுறது அந்த புள்ளி எந்த புள்ளி எதை எடுத்தாலும் நான் பார்த்து இவ்வளோ பண்ணிட்டான் அப்படின்றது அவன் துவா பாடமாக்கிட்டான்றது இது ரெண்டு தான் அடையாளம் எனக்கு வேற குடும்பத்தில் இவ்வளோ பண்ணிட்டா துவா பண்ணிட்டான் இவ்வளோ பண்ணா துவா பண்ணிட்டான் அப்போ ஐநாறு வயசுல அவன் இவ்வளவு துவாவுக்கு சம்பந்தமே இல்லை விளக்கிட்டா அல்லாம விஸ்மிக்க அமுத்து வகை அதை மட்டும் தான் தெரியும் மத்த டைம்லாம் துவா சின்னத்துல எல்லா அழகு எல்லாத்தையும் பாடமாக்குவான் வீடியோ எடுத்து போடுறது யூடியூப் நடத்துறது அதை நடத்த பாடமாக்கி கொடுங்க ஆனா அதை பெருமை காட்டாது கூப்பிடுறது அஞ்சு பேர் இருக்க உனக்கு என்ன பாடம் உனக்கு என்ன நீ வா சொல்லு துவாவைன்றது ஆஹ் துவாவை சொல்லுவான் இப்படி பழகணும் இப்படி பாடமாக்கணும் அப்படி எல்லாம் ஒன்றுமே இல்லை படிச்சு கொடுங்க எல்லாம் செய்ய ஆனால் ஒப்பிடாது இவன் ஒப்பிடவே கூடாது எந்த வயலும் ஒப்பிடக்கூடாது எந்த வகையில ஒப்பிடாது சிலர் உட்காந்து பேசுறேன் இவன் வந்து எதிர்காலத்துல இப்படி தான் வருவான் இவன் எதிர்காலத்துல எப்படித்தான் வரும் இவன் இவன்ட கதை அதோ கதி எழுதுற கதிர் சரியா இவன்ட கதை அதோ கதி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த பிள்ளைகள் மனசுல தாங்கி விட் பிள்ளைகள் சொல்றதை கேள்வி என்னையெல்லாம் என்னோட குடும்பத்துல கணக்கே எடுக்கிறது இல்ல நான் எல்லாம் முன்னேறுவானே நினைக்கல எந்த ஹெல்ப்பும் பண்ணல என்ன காரணம் ஒப்பிட்டு வளர்த்தது தட்டி வளர்த்தது ஆனா அது பாதிப்பு உடனே மனசுல இருக்குது அவன் குடும்பத்தை நினைச்சா என்ன வரும்னா என்னையும் ஒருவனாக தான் என்ன குடும்பம் என்ன செஞ்சுச்சு ட்ரை பண்ணிச்சு அவங்களால ஏழாம் போச்சு இருக்கணுமே தவிர இந்த ஒப்பிடுற தன்மை இருக்குதே ஒப்பிடுற தன்மை சில பெற்றோர்களுக்கு தவிர்க்க இயலாது அது கணவன் மனைவி பேசப்படும் அதையும் தவிர்க்க அது ஓகே ஆனா வெளிப்படையை ஒப்புடுறது இந்த விஷயங்களை நம்ம அதாவது கவனம் ஆகணும் ஏழாவது பகிர